Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு கிரகம் தான் சுக்கிர பகவான். சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது பயிற்சியாக போகிறாரு. அவருடைய இந்த பயிற்சியானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தாக்கம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தாக்கத்தை தெரிஞ்சு அந்த தாக்கத்துக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான தாக்கம் என்னங்கிறத பார்க்கலாம். சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரனை போல யாருமே வந்து இருக்க முடியாது. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து நமக்கு நன்மையை அதிகம் கொடுக்கக்கூடியவர். சனி எப்படி ஒருவரை ஆட்டி படைக்கிறாரோ அதே போல சுக்கிரனும் ஒருவரை ஆட்டி படைப்பாரு. சுக்கிரன் ஜாதகத்துல சரியா இருந்தா சாதகமான பலன் கிடைக்கும். அதை சாதகமற்று இருந்தா பாதகமான பலன் கிடைக்கும். அதனால சுக்கிரனுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். சுக்கிரனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பயிற்சியில நமக்கு தெரிய வரும். ஸோ சுக்கிர பயிற்சி தான் தற்போது நடக்க போகுது. 2025 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கிய கிரக பயிற்சினா அது இந்த சுக்கிர பயிற்சியை சொல்லலாம். ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சியில் ஒரு அதிசயம் கூட நடக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால என்ன அதிசயம் நடக்குங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுக்கிர பயிற்சினால உங்களுக்கு யோகம் கொட்டுமா கொட்டாதாங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். யோகம் கொட்டுற மாதிரி இருந்ததுன்னா என்ன மாதிரியான யோகம் கொட்டும், அந்த யோகத்தை தக்க வைத்துக்கொள்ள எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி 28ஆம் தேதி வந்து பயிற்சி ஆக போகிறாரு. இவர் ஜனவரி 28ஆம் தேதி தொடங்கி மே மாதம் இறுதி வரைக்கும் சுமார் 120 நாட்களுக்கு உச்சமாகவே இருக்க போகிறாரு. இந்த உச்சமாக இருக்கிறது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருக்கு. ஆக்சுவலி சுக்கிரன் என்றாலே நேர்மறை சிந்தனையோடு பலன்களை கொட்டி தீர்க்கக்கூடிய கிரகம் என்று சொல்லலாம். இந்த சுக்கிரன் மீதான எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த வீடியோவில் வந்து மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை ஷேர் பண்ண போகிறேன்.
ஆக்சுவலி எப்போதுமே உச்சமடையக்கூடிய கிரகங்களுக்கு பலம் அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக அந்த பலத்துக்கேற்ப நமக்கு பலன் கிடைக்கும். இந்த டைம் 120 நாட்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து பலமாக இருக்கிறாரு. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு கிரகங்கள் உச்சமடையும். இந்த மாதிரி உச்சமடையும் போது அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ சுக்கிரன் உச்சமாடக்கூடிய நிகழ்வு வந்து நடக்க போகுது. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய நிகழ்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மெயினாக நம்மளுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம், காதல், சொகுசான வாழ்க்கை முறை ஆகிய அமைப்புகளுக்கு சுக்கிரன் தான் அதிபதியாக விளங்குறாரு. பொதுவாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டுக்கு 45 நாட்களுக்கு உச்சமடைவார். இந்த ஆண்டு ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் உச்சமடைகிறாரு. மே மாதம் இறுதி வரைக்கும் 120 நாட்களுக்கு சுக்கிரன் உச்சத்திலேயே இருப்பார். ஜூன் மாத தொடக்கத்தில் தான் சுக்கிர பயிற்சி நடந்து சுக்கிரன் உச்சமானது நீங்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் சிறப்பாக அனைவருக்குமே வந்து பலன் இருக்கும். சுக்கிரன் என்றாலே ஒரு பாசிட்டிவ் கிரகம் என்று சொல்லலாம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மாளவிய யோகம், மதனகோபால் யோகம், அந்த மதனகோபாலில் ராஜ யோகம், லட்சுமி நாராயண யோகம், இது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகம் கிடைக்கும். அதனால் சுக்கிரன் உச்சம் என்பது ஏதாவது ஒரு வகையில் பலன்களை கொடுக்கும். அது மகர ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை கொடுக்க செய்யும். மகர ராசிக்கு சுக்கிரன் மூன்றாவது இடத்துல உச்சமடைய போகிறாரு. இதனால் உங்கள் ராசிநாதன் சனியோடு சுக்கிரன் ஒன்றாக பயணிக்கக்கூடிய காலமானது ஆரம்பமாக போகுது. இந்த மாதிரி ஆரம்பமாகக்கூடிய காலம் சிறப்பானதாக உங்களுக்கு இருக்கும். சுக்கிரன் உச்சமடைகிறதுனால உங்கள் தொழிலில் இருந்த தொய்வுகள்லாம் அகன்று முன்னேற்றத்துக்கு அவரே வந்து வழிவகுப்பார். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான முன்னேற்றமானது இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே பெயர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரனால் இனி உயரப்போகுது. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசலில் காத்திருக்கும். அந்த வாசலில் காத்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய அதிகம் வரும். எல்லா வாய்ப்புகளையுமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. திடீர் பயணங்களில் எதிர்பாராத பலன்கள் கிடைக்கும். திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த பயணங்கள் மேற்கொள்ளுங்க. லாட்ரியில் கூட ஜாக்பாட் அடிப்பதற்கு சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்கள் காதல் உறவு இனிமையானதாக மாறப்போகுது. காதல் உறவு வெற்றிகரமாக உங்களுக்கு இருக்க போகுது. காதல் உறவு வெற்றிகரமாக திருமணத்தில் முடியவும் வாய்ப்பு இருக்குது. பணியிட மாற்றம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை நல்லா கரெக்டாக என்ஜாய் பண்ணுங்க. தைரியத்தோடு செயல்படுங்க. கலை மற்றும் விளையாட்டு துறைகளில் கூட எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. புதிய ஒச்ச தொடுவீங்க. அந்த தொடர மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சு பெறுவது மட்டும் இல்லாமல் சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சுக்கிர தோஷம் இருந்ததுன்னா அது நீங்கிறதுக்கு பரிகாரமும் இருக்குது. இந்த சுக்கிர தோஷங்கிறது என்ன, இந்த சுக்கிர தோஷம் இருந்தால் தோசை நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்னங்கிறதையும் தெரிஞ்சு அதையும் கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் தோஷம் அப்படிங்கிற ஒரு தோசை இருந்ததுன்னா அது ரொம்பவே ஆபத்தானதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அந்த தோசை இருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகள் ஏற்படும். அதாவது வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாகிறது, இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் ஏற்படும். ஜாதகத்தில் கூட சுக்கிரதோஷம் இருந்ததுன்னா எளிய சுக்கிர பரிகாரம் செய்தீங்கன்னா பலன் பெறலாம். அவை என்னென்ன பரிகாரங்கள் என்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதில் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறது ரொம்ப அவசியம். குறிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இனிமையானதாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு 8வது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது 7ஆம் வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு 3வது வீட்டில் மறைந்திருந்தாலோ, 12வது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த தோஷம் மெயினாக திருமணத்தோட மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலோ இந்த தோஷத்துக்கு காரணமாக இருக்கும். இதெல்லாம் தேவையற்ற பிரச்சனைகளை வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் மெயினாக கெடுதல்களை வந்து திருமண உறவில் விரிசல் ஏற்பட சில நேரங்களில் மெயின் காரணமாக அமையும். அதனால தான் மகர ராசிக்காரங்க பரிகாரம் செய்து தப்பிச்சுக்குங்கிறத சொல்கிறேன். பரிகாரம் வந்து தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறதன் மூலிமா சுக்கிர தோஷத்தின் கெடுதல்கள் வந்து நீங்கள் தப்பிக்க முடியும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணணும். அப்புறம் மொச்சப்பயிரை இந்த நாளில் சுண்டல் நெய்வேத்தியம் மாதிரி செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கணும். அப்புறம் இதெல்லாம் எதுவுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வீட்டு பூஜையிலே நீங்கள் வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து அதுக்கு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரக சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்யலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்தாவே உங்களுக்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். இதுதான் சுக்கிரதோஷ பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க.
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் கிடைக்கக்கூடிய பலன், சுக்கிர தோஷம் இருந்ததுன்னா அதை நீங்கிறதுக்கான பரிகாரம் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.